அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களே இந்த குரோதீவரிடம் சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பதினெட்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷுபத்து பேர் அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார் அது எப்படி கிரகநாளில் இருந்து பார்த்தாலும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு மேஷத்தில் இருக்கிற குருக்கு பரணாமிடா சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார் அவருக்குள்ளே புதன் சுக்கரன் பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார் இப்படி இருக்கு பாருங்கள் இந்த மேஷம்மா சொல்லக்கூடிய சித்திரமாக சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார் இப்போ சூரியன் குருவோட இருக்கார் பறக்கும்போதே பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது பாருங்க பிறக்கும் போய் அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க ஜக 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 ஜகன்னு ஒருத்தர் பேக்கெட்டு காலையே இருக்காரு இன்னுமே கோடி போய் தச்சுக்கணும் அவ்வளோ பணம் வரும் செல்ல சென்ட் கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க எப்போ இப்படி கிரக பாருங்கள் மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா புதன் சுக்கரன் ராகு பின்னாடி செவ்வாய் பழங்குடி அந்த செவ்வாயும் குருவும் ராசி பருந்து பண்ணிப்பாங்க பதினெட்டாம் தேதி குரு விஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயின் குரு ராசிபுரத்தில் நடக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு ஒருத்தர் நாலு காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும் நல்லா வியாபாரம் பண்ணணும் அப்போ தான் இன்னொரு கொடுக்க முடியும் நாலு பேர் வேலைக்கு வச்சு அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும் அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா சுதாரிக்கணும் இல்லையா அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது அதை சனீஸ்வரன் வளர்க்கும் போது கும்பத்தில் இருப்பார் அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை அங்கேருந்து மூன்றாம் மாதிரி பார்த்துட்டு இருக்கார் அந்த குரு பேர்ந்த உடன்தான் பன்னெண்டாம் தேதி குரு பேர்ன உடனே அது பற்றி நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாயிறாகவும் மீனத்தை இருப்பாங்க சூரியன் சுக்கரன் இருப்பாங்க மேசத்துக்கு வந்துடுவார் விஷபத்துக்கு விஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேக்ச்சி சூரியன் விஷபத்து போயிடுவார் மைகாசி மாதத்தில் சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து ஒரே மூணாம் பாறை மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க ஒரு பாலில் துணூன்னு விஷங்கள் தான் விஷந்தானேங்க அப்போ கொடுக்குறதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தானே ஆகும் ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு அந்த எல்லாம் போயிடுறது தோஷம் போனால் மறுபடியும் மறு வந்து தான் இருக்குது ஆக மொத்தம் எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும் எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும் ரொட்டேஷன் நிறைய ஒரு யாவது அண்ணா இருக்கும் ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி ஒரு பக்கம் அழிவு இருக்கும் பாழாகும் இதுதான் அமைப்பு அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக ஒன்பதுலையோ உட்காந்துருப்பேன் மே இந்த செவ்வாய் ராகும் உயர்ந்து செவ்வ உட்காந்துட்டு செவ்வாய் ராகம் உட்காந்துட்டு இருக்கார் மீனத்தில் அப்புறம் செவ்வாயும் குலையும் போடுவார் மேஷத்துக்கு அப்புறம் அந்த சமம் அந்த ஆணி மாதம் பார்க்கும்போது ஆணி மாதத்தில் ராகு தனியாக உயர்ந்து மீனத்தில் அதே சமயத்தில் சனி சிரம் அக்கரம் ஆகிடுறாரு சனி சேரம் வக்கரம் ஆகிடுறது பாருங்க ஒவ்வொரு ஒரு மாதத்துலேயும் உக்கரம் விஷமத்துக்கு ஊருக்கு போனோன்னு ஒரே மாதத்துலேயும் அக்கரம் ஆகிடுறது வக்கரமான சனீஸ்வரன் பலம் போயிட்டு நிறுத்திக்காதீங்க மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோசம் வரும் சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழித்து அழுத்தி நசிக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிவிடுவார் தொலை இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு ப மத்திய கிழக்கு ஏசியா ஆசிரியர்கள் அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும் இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒத்தனைக்குள்ளே அடிச்சுப்பானாங்க நாசம் பண்ணிப்பானாங்க ஆனால் அதனுடைய பாறை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இருக்குது பத்தாம் பார்வையை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது இஷ்துலாத்தில் வரும் இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அளவுக்குள்ள வரும் குரு பார்வையே இருக்காது அப்படி என்ன ஆகும் குரு தான் தோஷத்தை போக முடியும் குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தோட சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது அப்பேப்பட்ட குரு பலமாக எல்லா நவக்கிரகங்களும் செய்கிறது சுக்கராச்சாரியரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க இந்த சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே சிவத்துக்கு போயிடுவாங்க அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து விஷபத்துக்கு போவார் அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் விஷபத்தில் போடுவார் இப்போ சூரியன் புதன் சுக்கரன் அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு இசுபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கரன் உடனே உடனடியே நாளே நாள் உடனடியாக போய்டுக்கு போடுவாங்க இப்படி ரெண்டு பேரும் புதனன் சுக்கரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாயும் விஷபத்து போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார் ப குருமங்களை தொடர்ந்து வரும் இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவனு இல்லாத போடுந்தாலும் நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான் குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும் டைரடியாக என்ன நவகரம் கொடுக்க முடியவே முடியாது சூரியன் தொடர்புன்னா யோகம் ஒருத்தோட கிடைக்கணும் இல்லை சந்திரன் கோகம் யோகம் அவசியம் இல்லை குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது செல்ல வந்தாலும் சரி நாக்க வைக்க வேண்டியதுதான் செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிட்ட சேஃப்டி கிட்ட ஒன்றும் கிடையாது பிஸ்னஸ் வராது வராது எதுவும் பிரச்சனை எல்லாம் என்னென்ன பிரச்சனை வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்தால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது சூழ்நிலை சரீரம் பாழாயிடும் அப்புறம் ஒத்துவும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக முடியும் அதனால தான் குருக்கு இவ்வளோ அதில் தான் பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார் சாந்தி விஜய் மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசா ஒருத்த சங்கரர் வரும்போது கோவிந்த பகவத் சார் இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் மத்வாச்சர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது நம்ம நாட்டில் குரு தொடர்பா தான் முடியும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் குடும்பத்தில் ஒரு தெய்வம் இருப்பாங்க பரம்பரையாக இருக்கும் அது மறந்துடாதீங்க அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம் அன்பார்ந்த நேயர்களே என்னடா எல்லா காலத்துலையுமே இன்னும் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒன்றும் உல நமக்கு ஏற்ற மாதிரி வரமாட்டேங்குது உலகத்தில் ஏற்ற மாதிரி வரணும்னா நீ விட்டால் ஏற்ற மாதிரி வரத்துக்கு வேண்டிய அமைப்பை நீ உண்டாக்கிட்டு கொடுத்தாங்கன்னா நீ சாமத்திய வாழணும் நீயே அதை மாதிரி அவசிப்பண்டாக்கிட்டீன்னா எல்லா காலத்தையும் வாழலாம் இதான் தத்துவம் நம்ம எல்லா காலத்திலையும் மாதிரி அமைப்பு நம்ம மாற்றிக்க முடியுமா முடியாது இப்போ மாத்திரம் ஏன்னா ஆறாம் வீட்டு அதிகாரி எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார் மறைமுகமாக துலாத்துக்கு மட்டும் இந்த வாசி குரு ஃபுல்லாக முழுவதும் மறைமுகமாக கொடுக்குறாரு நேரடியாக கொடுத்தா வாங்காது யாரை மூலம் கொடுத்தா காய் ஆனால் அடிமூலம் வாங்குறது கோச்சின்னு போய்ட்டன்னா அந்த பையனை கூட்டு வர முடியாது அது அதுக்கு யாருக்கு வேண்டியமோ மூலம் சொல்லி எதா பண்ணி அதுக்கு எதை கவனித்து எதுவும் பண்ணுறோமில்லையே அதே மாதிரி பெற்ற தாயாச்சு அதனால் இப்படி ஒரு துலாத்துக்கு பண்ணுறாரு பகவான் துலான் சுக்கரனுடைய அமைப்பு அந்த விஷபத்தில் உட்காந்து குரு ஒரு நாள் இங்கே பார்க்கலையே அப்படி எப்படி கொடுப்பாரு அப்படின்னு கேட்டோன்னா அவர் மூன்றாம் வீட்டு அதிகாரி ஆறாம் வீட்டு அதிகாரி அவரே தான் எட்டாம் வீட்டு எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு எட்டாம் வீட்டில் உனதுனால ஒன்று என்னென்னா தோஷங்கள் எங்கெங்கே தாக்குமோ அதெல்லாம் நிறுத்தி பண்ணுறாரு கரெக்டாக பன்னெண்டாம் வீடு பார்க்குறாரு ஐன சைன போகஸ்தானம் விருத்தியாக இருக்கு மறைமுகஸ்தானத்தில் நேரடியாக நான் வந்து காட்டுறதுக்கு பார்த்து மறைமுகமாக சார்ந்த உட்படுது ஒரு களத்திற ஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீடு சொல்லக்கூடிய செவ்வாய் வீடு ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி விச்சிகத்தில் பார்த்ததுனால குடும்ப விருத்தியாக இருது ஆயுஷ் பெறுகிறது தோஷம் போடுறது கடன் நிவாரித்து அதி அறிவு பண்ணுறது வித்தைகள் நன்னாக கண் கூட வர்றது இப்படிலாம் இருக்குது அதே சமயத்தில் குருவனுடைய பார்வை சுகஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த மகரத்துக்கு வீரனால சுகங்கள் நன்னா விருத்தியாகும் சுகங்கள் வரத்துக்கு வேண்டிய வசதிகள் வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணிடுவோம் தாயஸ்தானம் விருத்தியாகும் தாயிஸ்தானான் மா மாமன் மாமஸ்தான் மறுவாழ்வு அப்படிலாம் அதெல்லாம் விருத்தியாகும் குடும்பத்தில் ஸோ அவங்களோட தயவு அது சந்துக்களோட ச ஒரு தொடர்பு இருக்கும் பிரச்சனைகள்லாம் நீங்கள் குடும்பங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது எவ்வளோ உண்டாகுது பாருங்கள் நான்காம் வீடு குரு பாறை கடைசியன்னால் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் குழந்தைகள் நல்லா இருக்கும் ஜீவனம் நல்லாயிருக்கும் படிப்பு வித்தைகள் நல்லா வித்தைகள் நன்றாகும் வெறும் படிப்பு தந்தை உப்பை படிப்பெல்லாம் படிப்பு இல்லை அதெல்லாம் ஏதோ அவ்வளோதான் அவ்வளோ தவிர யாருன்னு சொல்கிறதுக்கு இல்லை அந்த படிப்பு தந்த மாதிரி விதைகள் செயல்பாடு கொண்டு முடியாது கஷ்டம் சட்டத்துக்கு ஏதாவது வாழ முடியுமா அது மாதிரி தான் அதனால் ஞானம் இங்கே ஞானத்தை கொடுக்குறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் தாய் மகன் உறவு தந்தை மகன் தாய் மகள் உறவு பேரண்ட்ஸ் உறவு ஒரு ஒத்துமை உண்டாகும் தோஷங்கள் போய் பிரிஞ்சு போன குடும்பம்லாம் மறுபடி சேரும் ஹஸ்பண்ட் இல்லை பிரிச்சியில் தெரிஞ்சு போய் மார்த்தியல் மேரிட்டல் ஸ்டேட்டில் நல்லபடியாக ஆகிடும் சும்மா சும்மா விவாகரத்தை பண்ணி மாற்றினாலும் உன் தலையை இப்படி எதிர்க்கட்டா விவாகரத்தை பண்ணி நூறு கால் அவனு சரியாகிடும்மா பாருங்கள் அப்படி போனால் சாவித்திரி எதுக்கு தெரிஞ்சு போய் ஒரு கற்று கல்யாணம் பண்ணிக்கிறாள் ஏமன் சண்டை போட்டு கொண்டுறாள் அவள் தூக்கி போட்டு வராள் கல்யாணம் பண்ணி தெரியாது அப்புறம் இந்த கண்ணகி செத்து போனால அப்போ போனால் போகிறேன் இந்த ஏன் போன தோணல ஒரு பொன்னாட்டைக்காக ஆஞ்சநேயர் நினைக்கிறார் சீதையை போயிட்டு தான் தெரியும் இதனாலே என்ன விவாபங்கலம் பண்ணுறான் அப்படின்றது ராமரபாத் நஞ்சித்துக்கார் மாருதி ஆஞ்சநேயர் இதுக்கு போய் இவ்வளோ அமங்கலம் பண்ணி கூப்பிட்டு அடிச்சு இன்னொன்று கலாம் போய் போட்டு அப்படி மனசில் ஸோ இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வரும்போது நம்மளுடைய சாஸ்திரம் பிரதானம் அவர் போட்ட கணக்குறதை வேலை செய்ய முடியும் நம்மளால் அப்படிலாம் வாழ முடியாது ஃபேஸ் ட்ரைப் ட்ரபிள் சம்சனில் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அதுக்காக நீ இதை எடுத்தோ இது முடிச்சோன்னு வாழ்க்கையில் வாழவே முடியாது அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் துலாத்துக்கு வரவே வராது ஏன்னா குரு மறைவிலிருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு மறைவாக இருந்து மறைவுஸ்தானம் மறைவாக இருந்து என்ன உண்டோ அதை ஹெல்ப் பண்ணுறாரு ஆக மட்டும் இவ்வாளுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ தான் வருது இதனால் செல்வாக்கு என்று தெரியாது இன்னும் நல்ல செல்வாக்கோடு வாழலாம் வீடு வசதி வாழ்ப்போடு வாழலாம் குடும்பத்தை ஒற்றுமையாக வாழலாம் கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக இருக்கும் குறைபாடுகள் இருக்காது பனக்குள்ளையை வராது வராது கருத்து வேற்றி வராது தீர்க்காயுசும் இருக்கும் தீர்க்காயுசு இருந்தால் கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் சிந்தனைகள் கூடும் தெளிவாக இருக்கும் எளிமையான வாழ்க்கையாக இருக்கும் ஒரு கணிசமான எல்லோரும் செல்வ சொத்துக்கள் சொத்துக்கள்லாம் உடமையாகும் தனியும் இருக்குது ஆடி மாதத்திலிருந்தே ஒரு சின்ன ட்ராமான ஆடுவார் ஆடி மாதன்றது துலாத்து பொறுத்த வரைக்கும் துலாத்து பத்து ஆடி மாதத்துக்கு பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீடு கடவுள் வீடு ஏழு வீடு அங்கே ஒரு ட்ராமா நடக்கும் அது உங்களுக்கு செக்யூர் பண்ணுறதுக்காக வேண்டி பண்ணுறது அங்கே தான் ஆட்டோமேட்டிக்காக வரும்போது உங்கள் செவ்வாய் சொல்லக்கூடிய கடத்தலாம் அங்கே இப்போதான் பாக்கியத்தில் வரும்போது பலமட்டிருக்கும் போது பிரச்சனைகள் உண்டாறது கேதுவு பார்க்குறது அங்கேருந்து நாசம் பண்ணுறது அது பாகம் பாதிக்கப்படுறது இந்த இருந்து குரு குருப்பாரு கிடைக்கிறதுனால தோஷம் அணியோடு போயிடுது உங்களுக்கு துலாத்துக்கு இதனால் ஐநசேன பாவஸ்தானா அவர் புருஷங்கார் எங்கே வேறு செய்கிறான் இப்போ எங்கே வேறு செய்கிறான் பொண்ணு இருக்குது பங்கே இருக்கு கல்யாணத்தை பார்த்தா எதுவே பார்த்துட்டு இருக்கு இது கல்யாணம் பண்ணலாம்னா வேணாலும் பொய் சொல்கிறது என்னாலும் பண்ணி பண்ணி ஏமாத்துறது இப்படிலாம் வாழ்றது படிக்கணும்னு சொல்லிட்டு சுற்றுறது பையன் பாழாக்குறது கெட்ட பழக்கிறது அடிமை இதெல்லாம் இனிமேல் வராது அதுலேருந்து விடுதலை விமோச்சனோம் அவ்வளோ அமைப்பு கொடுத்துருக்கு இந்த வருஷம் குருவனுடைய பேச்சியில் அட்டகாசம் விஸ்வாசு வருஷத்தில் குரு போகிற சித்திரை மாதத்தில் போகிற போது காரம் டுவெண்ட்டி சித்திரை கடைசியில் தான் மாறுறது அது புரியுதுங்களா அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில்னால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த குருனுடைய இது பதினெட்டாம் தேதி அதாவது பதினொன்றாந்தேதி குரு மே மாதத்தில் மாற ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சால மாறுகிற வரைக்கும் ஒரு காலத்தில் பார்க்கும்போது ட்ரமெண்டஸ் சேஞ்சு வக்கரா குக்ராச்சி ஏதாவது பங்குனி மாதத்தில் வக்கரமாக ஒரு ட்ராமா அது ஒரு கும்பலாக மேலே மீனத்தில் உட்காந்துருப்பாங்க எங்கே ஆட்டோமேட்டிக்காக எட் ஆறாம் வீட்டில் இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்க்க முடியாது செயல்பாடில் அதனுடைய குணவு கொண்ட மக்கள்லாம் நம்ம அஞ்சு நம்ம மக்கள்லாம் பொறுத்த வரைக்குமே எல்லோரும் மனுஷன் மாதிரி தான் இருப்பீங்க மற்ற பகவானை தலை பிச்சுக்கிறான் எல்லாம் மனுஷன் மாதிரி இருக்கானு தவிர யார் மிருகமாக இருக்கான் யார் ராஜசேசனாக இருக்கான் யார் ஒன்றும் இதுக்கு தெரியலையே எனக்கு ஓஹோ என் வார்த்தையை கேட்குறவங்கெலாம் தே சாத்திகம் வார்த்தைக்கு மறுப்பு தேவை இருக்கிறவங்கெலாம் சண்டை போடுறவங்கெலாம் சாத்தியம் இல்லாமல் இருக்குது எதுவுமே காயில் புரியல சொல்கிறவங்கெல்லாம் தபோ உலரில் உட்காந்துருக்காங்க ஆக்ஷம் குணமா எப்படி சண்டை போட்டு மண்டை உடைக்கு வந்துடுவான் ஐயோ அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க அதனால் இதில் பார்த்து பார்த்து நான் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு தொம்பிச்சுருக்கிறேன் அப்பேற்பட்ட பகவானுக்கே திவி கொடுக்குற காலம் அந்த ஆடி ஆ கோபம் வந்து கேது நசுக்குவார் அப்புறம் சுக்கராச்சார கீழே போயிடுவார் அங்கேருந்து சனீசன் தொடர்பு நிறைய விஷயங்கள் இருக்குது அதாவது இப்போ ப்ராப்ளம் இப்போ ஃபேஸ் பண்ணுவீங்க சமாளிப்பீங்க வெளியில் வருவீங்க ஃபேஸ் பண்ணி சம ஆடி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் ஒரு உள்ள காலம் துலா மாதம் வரைக்கும் உள்ள காலத்தில் கிருத்திகை மாதம் சொல்லக்கூடிய சாரி உச்சிகை மாதம் சொல்லக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்தில் ஃபஸ்ட் கிளாஸ் சனீஸ்வரன் தொடர்பு அது கிடைக்கிறது குருக்கு இந்த புதன் சூரியன் தொடர்ந்து கார்த்திகை மாதம் தொலாவது தனுசு மாதத்தில் மார்கழி மாதத்தில் அங்கேருந்து குருனுடைய பாறை கிடைக்கிறது அந்த மகரத்துக்கு கிடைக்கிறது அங்கே சூரியன் சூரியனுடைய இது அந்த புதன் வந்து அங்கே போய்டுறாரு மகரத்துக்கு போயிடுறாரு அங்கேருந்து தான் செவ்வாயினுடைய பாறை மீன் முதல்லே செவ்வாயினுடைய இதுக்கு போயிடுவார் வக்கரம் முறிஞ்சி வக்கரத்தில் பின்னாடி விவசாயி நிதினத்துக்கு போகிற அங்கே இருந்தப்போ கடைசியாக ஒரு அவருடைய காலத்தெல்லாம் ஆவணியம் போகும்போது செவ்வாய் அப்போ தான் லேட்டாக வக்கரமா இருக்கு குருவுடைய கடைசியை இந்த பீரியடில் மக்கரமாரம் புரட்டாசு ஐப்பசி காலத்தில் தான் கிரமாயி வெளியில் வருது தனி மாதத்தில் குரு வக்கரம் மூர்ச்சி ஆடுறது அந்த புரட்டா அதுக்கு முன்னாடி அந்த புரட்டாசு மாதத்துல இவர் வெளியே போடுவார் தனிஸ்வரர் ஸோ சனீஸ்வரர் வக்கர காலத்தில் நாலு மாதம் அதிகமாக எல்லா காலத்துலேயும் ஒரு பிரச்சனைக்கு இல்லை ஆகாதபடி எல்லா விதமான வழியில் காட்டுற சனீஸ்வருடைய பார்வைக்கு ஏன் வக்கரமாக்குறான்னு யாருக்கும் புரிஞ்சுக்க தெரியல நினைக்கிறேன் ஏன்னா வக்கரமான தான் அந்த பார்வை மங்கும் மங்கினா தான் அந்த பவர் குறைச்சலாக இருக்கும் சனீஸ்வருடைய பார்வை வாழ்க்கைக்கு வாழறதுக்கு இல்லை அழிக்கிறதுக்கு தோஷம் டாக்டர் மருந்து நம்மளை கொள்றதுக்கு இல்லை வியாதி கொள்றதுக்கு அதே சனீஸ்வரன் நம்மளை இந்த க நம்மளை தாக்கு பிடிச்சிருக்கிற இந்த கர்ம வினைகளை வெளிப்படுத்தக்க அந்த பாறை தீஷணி வச்சிருக்காரு அதை அழிக்கும் நம்ம வாழ்க்கை நாசம் பண்ணுறதுக்கு இல்லை அந்த குருவுடைய பார்வை ரிமெடிகள் திருப்பி ஒரு விருத்திக்கு வந்து கொடுக்கும் அதுதான் குரு பார்வை ரெண்டு பேரை தான் டிராமா ஆடுறது இந்தாட்டி ஸோ அந்த அருமையாக அந்த போகும்போது செவ்வாய் சனி ஒரு விட சனீஸ்வரன் அங்கே உட்காந்துருப்பார் செவ்வாயும் அதிகபட்சம் கடகு வந்த பிறகு சிம்மத்துக்கெல்லாம் செவ்வாய் குழம்புக்கு போகல நேராக உடனே மக்கரமாகி மக்கரத்தாகிட்டு மேலே அப்போ தான் ஆடி மாதத்தில் அந்த வக்கரமான கேஸில் மேலே போய்க்கு வந்துட்டு தினத்துக்கு போயிடுவார் தினத்தில் போயிட்டு வைக்கரம் முடிஞ்சிடுவார் இதெல்லாம் இருக்குது அப்போ தொடர்ந்து இந்த சூரியனை பார்ப்பார் அங்கே இருந்து தனுசு மார்கை மாதத்தில் அப்போ தான் புதனும் பார்ப்பார் இதெல்லாம் நிறைய கூத்தெல்லாம் அந்த அரசியல் காலத்தில் நிறைய பண்ணுறார் ஆமா வாரி தொடர்ந்தபோது ரெமெடியல் பெனிஃபிட்ஸு முதல்ல உங்களுக்கு எல்லாம் வாரி கொடுத்துட்றாரு நடுவில் விட்டுடுறாரு ஆடி மணி கையை விட்டுருவார் விட்டானா நீங்களாக பண்டிகலாம் பார்ப்பார் ஆம்ப வழக்கம் போல் கோட்டை விட்ருவாங்கல்லையும் அப்போ அடி தடி போது நாசம் போகுது பாழா அது அப்புறம் பகவானை பண்ட்டு என்ன குருனால இல்லை ஒன்றால் அது கிரகங்களால கிடையாது அது உடனே கிரகங்களே இந்த தானாக வந்து செயல்பட்டு மாற்றி செயல்படுறது இவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்குது இல்லை அதனால் வந்து விஸ்வாசுவாசம் போகிற வரைக்கும் தை மாதம் பிறந்ததுலேருந்து சூப்பர் அதுக்கு பிறகு தை மாசி பங்குனி சித்திரை வரைக்கும் அட்டகாசமாக இருக்கும் பழப்படியாக ஜாலியாக ஆடுவீங்க நாலு மாதம் உங்கள் முயற்சி பக்கியிருக்கிற மாதத்தில் அவன் பகவான் ஏற்பாடு பண்ணி பண்ணியிருக்கான் நவகிரங்கள் சிறப்பாக செயல்படுறது சனி நாள் அஷ்டமம் என்ற தோஷங்கள்னால் ஒன்றும் கிடையாது ஏன்னா அயணம் சைனம் போகஸ்தான் கேடு உட்காந்து தோஷம் உண்டாக்குறது குரு வந்து கீ கீர் பண்ணுறது கவலையே வேண்டாம் அப்போ அயினம் சைனம் போக விரிதியாடுறதில்ல ரெண்டாம் விடுத்து தான் விருதியாது குடும்பம் விருத்தியாது ஆனால் ஆயுசு தீர்க்கமாகிடும் இத்தனைப்பட்ட வசதி வாய்ப்புகளை பண்ணி பகவானே பண்ணி போது குரு பேச்சினால் ஏற்றம் வருதக்கூடியது காரணம் என்னென்னா அதை கையில் எடுத்து அவனே கொடுக்குறார் ஆனே ஆன்மிகப்பா பஸ் நமக்காக கூட்ட தொடர்பு கொண்டு சுக்கரான் சனி சுக்கரன் முதலும் தொடர்பு கொண்டு மேக்ஸிமம் அதிகபட்சம் அவங்க தான் இப்போ வந்து நாலு நாளைக்கு ரவுண்ட் ரசித்துனே வருவோம் வேக வேகம் மாற்றி மாற்றி வருது சப்பா எங்கள் வக்கரமாக ஆக்கிட்டு அங்கே கழகத்தில் போய் வைக்கிறமானால் செவ்வாய் பாரம் ஏகமாக வந்துடும் அதை ரோஷை களை போட்டால் தான் செவ்வாய் நல்லா வேறுபடணும் அப்போ ஏற்பட்ட நிலைமை பண்ணி சனியை பார்க்க வச்சு சனி சார் வைக்கிறேன்னா எட்டாம் மாதிரி இதெல்லாம் ட்ராமா அந்த இந்த டெரெக்டாக பண்ணுறாரு பண்ணுறார் பாரு இது யார் பண்ணுறது நம்மளாக பண்ணுவோம் இல்லை பரிகாரம் ஒன்று சரியாயிடுமா பரிகாரம் அதுவே ஆகிடுது இந்த வாட்டி அதனால் எல்லா காலத்தோட இந்த குரு பயிற்சி இந்த வருஷத்துக்கு விசுவாசத்தை ஒருத்த பரவரைக்கும் சூப்பராக குரு கொடுக்குறார் கை நிறைய கொடுக்குறார் நமக்கு கெந்து சேர்ந்து அனுபவிக்க கூடிய பாக்கியத்தை கொடுக்குறார் ஆரோக்கியமான கொடுக்குறார் குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் காணாமல் போடுறது விருத்திக்கு வருது இதோட என்ன வேணும் கடன் உபாதை இருக்காது யாபார்த்து விருத்திக்கிறது வெளிநாட்டு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சொல்லி மேலும் மேலும் குருடைய ஆசையை உங்களுடன் சொல்லி வாழ்த்து அமைகிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்